அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் நூற்றி எழுபத்தி ஐந்தாம் நாள். நண்பர்களே, நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பித்து நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் திருப்பி வந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தன்னோட பழைய இடத்துக்கு வரும் போல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஓவியம் ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இருக்குது. கலரு அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீல நிறமும் அப்படியே பனி மலையானட்டாக இருக்குது. ச்சே, செம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஆறு ஒரு புறா ப பறவை பறந்து போயில எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த இடம். சொல்லவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஓவியம் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மரத்து மேலே ஒரு பறவை வந்து இருக்குது. எவ்வளோ இலைப்பாரி செல்லுது பாருங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஓவியம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஓவியம். அட்டகாசம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. பாருங்க, சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. அருமை ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன். சூரியன் இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்குது. எப்படி ஒளிஞ்சி நின்று கண்ணடிக்கிற மாதிரி இருக்குது. செம்ம ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன். பனிமலை என்னடா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஓவியங்கள். Thank you.